பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் உறுப்பினர் சேர்க்கை மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அக்டோபர் பதினைந்து வரைக்கும் எங்களுக்கு கால அவகாசம் இருக்கிறது. அந்த அக்டோபர் பதினைந்துக்குள் நாங்கள் என்ன இலக்கை நோக்கி செல்கிறோமோ அந்த இலக்கை அடைந்து விடுவோம் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. என்னை பொறுத்த மட்டில் கோவை மாவட்டம் உட்பட பதினோரு மாவட்டங்களும் தென் சென்னையும் நான் பொறுப்பாளராக இருக்கிறேன். இந்த பகுதிகளெல்லாம் அதிகமாக உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக அரசியலில் பாரதிய ஜனதா கட்சி ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதற்காக நாங்கள் கடுமையாக உழைத்து வருகிறோம். ஏதோ பாஜக என்றால் தமிழகத்தில் உள்ள மக்களுக்கு எதிரான கட்சி என்பதை போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்த திக, திமுக, காங்கிரஸ் போன்ற கட்சிகள், விசிக போன்ற கட்சிகள் முயற்சி செய்கிறார்கள். இல்லை, இன்றைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் ஏழாயிரம் கோடி ரூபாய் செலவில் நமது தூத்துக்குடி துறைமுகத்தை மேம்படுத்தி இருக்கிறார்கள். அதே மாதிரி கோதுமை, இன்னைக்கு ரேஷன்ல கோதுமை கொடுப்பதற்கு மத்திய அரசு பல மடங்கு அதிகரித்து கொடுத்திருக்கிறார்கள். இன்னைக்கு வந்தே பாரத் எந்த மாநிலத்திற்கும் இல்லாம எட்டு வந்தே பாரத் ட்ரெயின் நம்ம தமிழகத்திற்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக தமிழகம், குறிப்பாக மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் தனது மனதிற்கு நெருக்கமான ஒரு மாநிலமாக பார்க்கிறார்கள். செல்லுகின்ற இடங்களெல்லாம் திருக்குறளின் சிறப்பை எடுத்து சொல்கிறார்கள். எந்த மாநிலத்திற்கும் கிடைக்காத ஒரு அங்கீகாரமாக நமது தமிழ் மண்ணோடு இணைந்த செங்கோல் புதிய பாராளுமன்றத்தை அலங்கரிக்கிறது. இவ்வளவு நன்மைகள் செய்யும் பொழுதும் ஏதோ பாஜக தமிழகத்திற்கு ஏற்ற கட்சி அல்ல என்று தொடர்ந்து பிரச்சாரம் செய்து வருகிறார்கள். இல்லை, தமிழகத்தில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு பாஜகவால் மட்டும்தான் முடியும் என்பதை நாங்கள் நிச்சயமாக மக்கள் முன்னால் எடுத்து வைப்போம். இன்னைக்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் ஜல்சக்தி இயக்கம், அதாவது வீ இல்லந்தோறும் நல்ல குடிநீர், அதனாலதான் நீங்க வந்து எல்லா இடங்களிலும் இன்னைக்கு மக்கள் ரோடுகளில் பானைகளை வைத்து அலையாமல் வீட்டிற்கு தண்ணீர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் வீடுதோறும் கழிப்பறை வேண்டும் என்று நேற்று ஸ்வச் பாரத் பத்தாவது ஆண்டு கொண்டாடப்பட்டிருக்கிறது. இதில் எல்லாம் வெளி வெளியில் கழிப்பிடம் மலம் கழிக்கின்ற கிராமங்களே இல்லை என்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். ஆக அப்படி பார்க்கும் பொழுது மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் தூய்மை பாரதம் என்ற திட்டத்தை எடுத்து வரும் பொழுதும் சரி, ஆயுஷ்மான் பாரத் என்ற மக்களுக்கான உடல் நலத்தை பேணுகின்ற திட்டமாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலும் தமிழகம் பலன் பெறுகிறது. அதனால் தமிழக மக்கள் நிச்சயமாக பாஜகவிற்கு ஆதரவு தருவார்கள். அண்ணன் திருமாவளவன் நேற்று பேசியதெல்லாம் எனக்கு வியப்பாக இருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் இவ்வளவு நாட்கள் அந்த கூட்டணியில தான் இருந்தாங்க. அந்த கூட்டணியில இருந்து கொண்டு அவர் மதுவிலக்கை பற்றி எந்த கொள்கையும் இதற்கு முன்னால் எடுத்து வைக்கவில்லை. திடீரென்று தனக்கு அதிகப்படியான இடங்கள் வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும், தனது கட்சியை சார்ந்தவரையே ஒருவரை கூப்பிட்டு பேட்டி கொடுக்க சொல்லி எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்துல எங்களுக்கும் பங்கு வேணும் என்று சொல்ல வைத்து, ஆக ஒரு அப்பட்டமான அரசியல் நாடகத்தை தான் நடத்தி கொண்டிருக்கிறார். அதே போல மத்திய மதுவிலக்கு கொள்கையை அறிவிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். மாநிலத்திற்கு சுயாட்சி, மாநிலத்திற்கெல்லாம் அதிகாரம் என்று சொல்லும் அவர்கள் இன்று இந்த கொள்கைக்கு மட்டும் மத்திய அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஆக இது அப்பட்டமான ஒரு அரசியல் நாடகத்தை நீங்கள் நடத்தி காண்பிக்கிறீர்கள். அது மட்டும் இல்ல, அண்ணன் திருமாவளவன் இந்த அளவிற்கு தரம் தாழ்ந்து போவார் என்று நான் எனது அரசியல் வாழ்க்கையில நான் நினைக்கவே இல்லை. ஏனென்றால் நேற்று அவர் காந்தி படத்திற்கு சிலைக்கு மாலை அளிக்கவில்லை என்றால் அவர் நமது கொள்கை மாறுபட்டிருக்கிறது, அதனால் காந்தி படத்திற்கு மாலை அணிவிக்கவில்லை என்று இதுவரைக்கும் மதுவிலக்கு கொள்கையை நீங்கள் எடுத்து வரவில்லையே, இப்பொழுது அரசியல் சார்ந்த உங்கள் சுயநலத்திற்காக மதுவிலக்கு கொள்கையை கொண்டு வருகிறீர்களே என்ற அர்த்தத்தில் தான் நான் சொன்னேன். நான் எனது அரசியல் வாழ்க்கையில இதுவரைக்கும் எந்த தனிநபர் தாக்குதலையும் நான் நடத்தியதே கிடையாது. நான் நாகரிகமான அரசியலை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்பதில் நான் மிக உறுதியாக இருக்கிறேன். இருபத்தைந்து ஆண்டு கால எனது அரசியல் வாழ்க்கையில் எந்த தனிநபர் தாக்குதலும் கிடையாது. ஆனா நேற்று அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தரம் தாழ்ந்து, நீங்க குடிக்கலன்னு சொல்லுங்க, இன்னொருத்தர் குடிக்கலன்னு எப்படி சொல்ல முடியும் நீங்க? அதை மிக மோசமான ஒரு கருத்தை, அதுவும் என்னை போன்றவர்கள் மீது ஒரு தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அவரிடம் நான் இதை எதிர்பார்க்கவில்லை. அவர் ஒரு நாகரிகமான அரசியல்வாதி என்று நினைத்து கொண்டிருந்தேன். எதிர்கட்சியை சார்ந்தவர்களும் தனிநபர் தாக்குதல்களை இதுவரைக்கும் நான் தவிர்த்திருக்கிறேன். அதுவும் எனது கொள்கை இல்லை என்று தாக்குதல் சொன்னார்கள். என் கொள்கை இதுன்னு சொல்லிட்டு போங்க. ஆக நேற்று அவர் பேசியது உண்மையிலேயே திருமாவளவனின் தரத்திற்கு சரியானது கிடையாது. நான் அதை எனக்கு ஒன்றும் அதுல பாதிப்பில்லை. ஆனால் சாதாரணமாக ஒரு அரசியல் கட்சி தலைவர்களை எந்த அளவிற்கு மரியாதையாக நீங்கள் மனதில் நினைக்கிறீர்கள் என்பதைத்தான். ஆனால் இந்த அளவிற்கு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தரம் தாழ்ந்து போவார் என்று நான் நினைக்கவே இல்லை. ஏனென்றால் நான் வந்து அவரை டெய்லி பாட்டில திறக்கிறாருன்னு நான் சொல்லல, அவரே தான் சொன்னாரு. நான் டெய்லி பாட்டில திறக்கிறேன்னு நினைச்சுக்கிட்டு அவங்க பேசுறாருன்னு சொன்னாரு. நான் சொல்லாததை அவர் ஏன் சொல்றாரு? நான் என்ன சொன்னேன்னா, இதுவரைக்கும் மதுவிலக்கு கொள்கையை நீங்கள் முன்னிறுத்தாதவர்கள் இப்பொழுது மதுவிலக்கு கொள்கையை முன்னிறுத்துகிறீர்கள் என்றால் நீங்க குடிக்க மாட்டேன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு ஒரு தலைவரை பற்றி கேட்டால் எந்த அளவிற்கு மனதில் நீங்கள் மற்ற தலைவர்களை பற்றி தரம் தாழ்ந்து நீங்கள் நினைக்கிறீர்கள். நான் அண்ணன் திருமாவளவன்ட்ட நிச்சயமா இதை எதிர்பார்க்கவில்லை. தமிழகத்தில் உள்ள பெண்கள் அனைவரும் தலைவர்கள் அனைவருக்கும் அவர் பதில் சொல்லியே ஆக வேண்டும். அதனால ஒரு தனிநபர் தாக்குதலை எந்த அளவிற்கு மோசமாக எடுத்து செல்வார் என்று நான் நினைக்கல. இதுவரைக்கும் நாங்கள் தலைவர்கள் எல்லாம் நீங்க என்ன கணையை வீசுங்கள், எங்களது கருத்துக்களை நாங்கள் வலிமையாக சொல்வோம். மறுபடியும் சொல்கிறேன், இத்தனை நாட்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்திருக்கிறீர்கள். காந்திய கொள்கை மதுவிலக்கு மட்டும் இல்ல, அகிம்சை கொள்கை. திருப்பி அடின்னு சொல்லி கொடுத்தது யாரு? தன் தொண்டர்களுக்கு திருப்பி அடி என்று சொல்லி கொடுத்தது யாரு? ஆக ஒட்டுமொத்தமாக உங்கள் கொள்கைகளை, நீங்கள் காந்திய கொள்கையை நீங்கள் இதுவரைக்கும் முன்னிறுத்தவில்லை என்று தனிநபரை நான் நினைக்கவே இல்லை. நான் நினைக்காதது அவர் ஏன் நினைக்கிறார் என்றால் ஏன் அந்த குற்ற உணர்வு அவருக்கு இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் இந்த அளவிற்கு அண்ணன் திருமாவளவன் தரம் தாழ்ந்து இன்னொரு தலைவரை விமர்சிப்பார் என்று நான் கனவிலும் நினைக்கவில்லை. இதற்கு இது அவர் வாழ்க்கையில், அவரது அரசியல் வாழ்க்கையில் அவரது சொற்பொழிவில் ஒரு கரும்புள்ளி என்றே நான் பதிவு செய்கிறேன்.